அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாம் நம் உயிரினும் மேலான எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும், மற்றும் குறிப்பாக நம்மீது கடமையாக்கப்பட்டிருக்கிற இந்த ஜும்மா தொழுகை நபி வழியில் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கில் இங்கு ஒன்று குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் மனிதர்கள் அவர்களினுடைய பண்புகளை அடிப்படையாக வைத்து மதிப்பிடப்படுகிறார்கள். யாரிடத்தில் நற்பண்புகள் அமைந்து விடுகிறதோ, யார் நற்குணத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சிறந்த மனிதராகவும் நன்மதிப்புடையவராகவும் கருதப்படுகிறார்கள். யாரிடத்தில் மனிதன் விரும்பக்கூடிய பண்புகள் இல்லாமல் அமைந்து விடுகிறதோ அவர்கள் நன்மதிப்பை அடைவதில்லை, சிறந்தவராகவும் மனிதர்களிடத்தில் விளங்குவதில்லை. அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது பொருளாதாரத்தை வைத்திருந்தாலும், ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும், அந்தஸ்தில் இருந்தாலும், எப்படிப்பட்ட வரையறைக்குட்பட்டவராக இருந்தாலும் அவருடைய நன்மதிப்பு அவருடைய நற்குணத்தாலும் தீய குணத்தாலும் பண்புகளாலுமே மதிப்பிடப்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே இறை நம்பிக்கையாளர்கள் யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹுடைய தூதரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ, வேதங்களை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, வானவர்களை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, விதியை, மரணத்தை, மறுமையை, எந்த ஒரு நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் புறத்தில்தான் ஏற்படுகிறது என்ற விதியை, இப்படி ஒரு இறை நம்பிக்கையாளர் எதையெல்லாம் நம்பிக்கை கொள்ள வேண்டுமோ அத்தகைய இறை நம்பிக்கையாளர்களுக்கு சில பண்புகளை அல்லாஹ் வரையறுக்கிறான். அந்த பண்புடையவர்கள் தான் இறை நம்பிக்கையாளர் என்று சான்றளிக்கிறான். அத்தகைய பண்புகளுக்கு சொந்தக்காரர் தான் வெற்றி பெற்றோர் என்று சான்றளிக்கிறான் தன்னுடைய திருமறையின் வாயிலாக.
இன்றைக்கு இறை நம்பிக்கையாளர் மூமின்கள் என்று நாம் சொல்லிக் கொள்கிறோம், மார்த்தட்டிக் கொள்கிறோம். ஆனால் அத்தகைய பண்புகள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று நாம் சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் பேசுகிறான், இன்னமல் மூமினூன், மூமின்கள் யாரெனில், அல்லதி இதா துக்கிரல்லாஹு உஜிலத் குலுபுஹிம், அவர்களிடத்தில் அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறப்பட்டு விட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கும். மூமின்கள் என்றால் யார் என்று ஒரு கேள்வியை எழுப்பிவிட்டு அல்லாஹ் பதிலளிக்கிறான். அத்தகைய மூமின்கள் யார் என்று சொன்னால், இறை நம்பிக்கையாளர்கள் யார் என்று சொன்னால், அவர்களிடத்தில் அல்லாஹ்வை பற்றி நினைவு கூறப்பட்டால் அவருடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் நடுங்கக்கூடியதாக அமைந்திருக்கும். இன்றைக்கு நம்மில் எத்தனை பேருடைய உள்ளங்கள் அல்லாஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்தியவுடன் நடுங்கக்கூடிய உள்ளங்களாக அமைந்திருக்கிறது? அல்லாஹ்வை குறித்து, அல்லாஹ்வுடைய தூதரை குறித்து திருமறையினுடைய வசனங்கள் வைத்து உபதேசங்கள் வழங்கப்பட்டால், அல்லாஹ்வை நினைவு கூறப்பட்டால், அல்லாஹ்வுடைய இறை அச்சங்கள் போதனை செய்யப்பட்டால், அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் நம்முடைய உள்ளங்கள் நடுங்கி அல்லாஹ்விடத்திலும் மார்க்கத்திலும் சரணடக்கூடியதாக அமைந்திருக்கிறதா? அல்லது சொல்லக்கூடிய நபர் யார்? சொல்லக்கூடியவர் செல்வத்தின் அடிப்படையிலே ஏழையா பணக்காரரா? சொல்லக்கூடியவர் நம்முடைய வயதிலோடு சிறியவரா பெரியவரா? அல்லது நம்மோடு அந்தஸ்திலோ ஆட்சியிலோ பதவியிலோ சிறியவரா பெரியவரா என்று பார்க்கக்கூடிய பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக நாம் இருக்கிறோமா? அல்லது அல்லாஹ் என்று சொன்னவுடன், அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனை என்று சொன்னவுடன், அல்லாஹ்வுடைய வார்த்தையாக இருக்கக்கூடிய திருமறையினுடைய வசனங்கள் ஓதி காட்டியவுடன், அல்லாஹ் என்று சொன்னவுடன் உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அச்சத்தை வரவழைத்து உள்ளங்கள் நடுங்கச் செய்து அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பால் சரணடைந்தவருடைய பண்புகளுடையவர்களாக நாம் இருக்கிறோமா? மேலும் அல்லாஹ் சொல்கிறான், வைசு துளியத்து அலைஹிம் ஆயாத்துஹும் ஜாதத்துஹும் ஈமானா. அவர்களிடத்தில் அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காட்டப்பட்டால், இது என்னுடைய செய்தி இல்லை, என்னுடைய அறிவுரை இல்லை, என்னுடைய வார்த்தைகள் இல்லை, இது அல்லாஹ்வினுடைய வஹி செய்தியாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டால் அது அவர்களுடைய ஈமான்களை அதிகரிக்க செய்யும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே மூமின்களுடைய பண்புகள் குறித்து சொல்கிறானே. இன்று பல வசனங்களை படிக்கிறோம், பல ஹதீஸ்களை படிக்கிறோம், பல வசனங்களையும் ஹதீஸ்களிலும் பயான்களிலே கேட்கிறோம், வீடியோக்களில் சமூக வலைதளங்களில் பார்க்கிறோம், இமேஜ் வடிவில் போட்டோக்களின் வடிவில் படிக்கிறோம். அந்த வசனங்கள் வஹி செய்திகள், எத்தனை வசனங்கள் எத்தனை வஹி செய்திகள் நம்முடைய ஈமான்களை அதிகரிக்க செய்திருக்கிறது.
நம்முடைய ஈமானை பலப்படுத்தி இருக்கிறது, நம்முடைய கொள்கையை உறுதியாக்கி இருக்கிறது. நாம் எத்தகைய பண்புடையவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால், சொல்லக்கூடியவர் யார்? சொல்லக்கூடியவர் நம்முடைய வயதில் மூத்தியவரா இளையவரா? சொல்லக்கூடியவர் நம்முடைய செல்வத்தில் நம்மை விட மிகைத்தவரா குறைந்தவரா? சொல்லக்கூடியவர் நம்முடைய அந்தஸ்திலோ பதவியிலோ நம்மை விட அதிகம் வகிப்பவரா குறைந்தவரா என்று பார்க்கக்கூடிய பண்புகளாக இருக்கிறோமே. அல்லாஹ் இறை நம்பிக்கையாளருக்கான பண்பாக எதை சொல்கிறான், எதை கற்றுத் தருகிறான்? மேலும் அந்த இறை நம்பிக்கையாளருக்குரிய பண்புகள் விஷயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் எல்லா தருணங்களிலும் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்கள் என்று இறை நம்பிக்கையாளருடைய பண்பை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். இன்றைக்கு நம்முடைய எல்லா நிலைகளிலும் எல்லா அம்சங்களிலும் அல்லாஹ்வை சார்ந்தவர்களாக நாம் இருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், மூமின்களுடைய பண்பு எனக்கு ஆச்சரியம் அளிக்கிறது, வியப்பளிக்கிறது. சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், இன்ன அசாபத்துஹு ஷர்ராவு, அந்த மூமின்களுக்கு ஏதாவது நன்மை அடைந்து விட்டால் ஷக்கர, அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறார்கள். ஃபகான கைரல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அது அவர்களுக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், இன்ன அசாபத்து லர்ராவு, அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் ஏற்பட்டால் சபர, அவர்கள் அதை பொறுத்துக் கொள்கிறார்கள். ஃபகான் அல்லாஹு ஹைரா, இதுவும் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது என்று ஒரு பண்பை, மூமின்கள் குறித்த அம்சத்தை அவர்கள் எல்லா தருணங்களிலும் வஅலா ரப்புஹும் யதவக்கலூன், அல்லாஹ்வையே சார்ந்திருப்பார்கள் என்று ஒரு மூமின்களுடைய அடிப்படை பண்பை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரர்களும் காட்டித் தந்தார்களே. இன்றைக்கு நம்முடைய இன்பங்களிலும் துன்பங்களிலும் சோதனைகளிலும் வெற்றிகளிலும் நஷ்டங்களிலும் லாபங்களிலும் அல்லாஹ்வை சார்ந்திருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? நம்முடைய பண்பு எப்படி இருக்கிறது? இரண்டு வகையான நபர்கள் நாம் இருக்கிறோம். ஒன்று, இன்பங்களில் வெற்றிகளில் லாபங்களில் அல்லாஹ்வை சார்ந்திருப்போம், அல்லாஹ்வை வணங்குவோம், அல்லாஹ்வை நினைவு கூறுவோம், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம். எப்பொழுது நமக்கு நன்மையாக இருந்தால். ஏதாவது ஒரு துன்பம் வந்துடுச்சுன்னு சொன்னா, சோதனை வந்துடுச்சுன்னு சொன்னா, நஷ்டம் வந்துடுச்சுன்னு சொன்னா அல்லாஹ்வை விட்டு விலகக்கூடியவர்களாக இருக்கிறோம். இன்னொரு சாரார் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய நஷ்டங்களில், நம்முடைய சோதனைகளில், நம்முடைய துன்பமான காலங்களில் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக, நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் அதுவே வெற்றியை கொடுத்து விட்டால், லாபத்தை கொடுத்து விட்டால், இன்பத்தை கொடுத்து விட்டால் அல்லாஹ்வை விட்டு விலகக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒரு இறை நம்பிக்கையாளருடைய பண்பு இப்படியா இருக்க வேண்டும்?
அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கிற, மரணத்தை எதிர்பார்க்கின்ற, மறுமையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மூமினுடைய பண்பு வஅலா ரப்புஹும் யதவக்கலூன், எல்லா தருணங்களிலும் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பேன் என்றுதான் இருக்கணும். இன்றைக்கு நம்மிடத்தில் எத்தனை பேரிடத்தில் இத்தகைய பண்புகள் இருக்கிறது? மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்கள் கூடிய பண்புகளை அல்லாஹ் பட்டியலிடுகிறான். எப்படியெல்லாம் பட்டியலிடுகிறான் அல்லாஹ்? கத் அஃப்லஹல் மூமினூன், மூமின்கள் இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் பட்டியலிடுகிறான். அந்த வெற்றி பெற்ற மூமின்கள் யார் என்று சொன்னால், அல்லதீன ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தங்களுடைய தொழுகையிலே பணிவை பேணுவார்கள், தொழுகையிலே பணிவோடு தொழுவார்கள். இன்றைக்கு நம்மில் எத்தனை பேருடைய தொழுகையில் பணிவு இருக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்களே, தன்னுடைய இறுதி தருவாயிலும் சொன்னார்களே, சலா சலா, தொழுகை தொழுகை என்றார்களே. மேலும் அத்தகைய தொழுகையில்தான் என்னுடைய கண்களின் குளிர்ச்சி இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்களே. அந்த தொழுகைதான் அல்லாஹ்விடத்தில் உரையாடக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது என்று சொன்னார்களே. அத்தகைய நிகழ்வின் பொழுது, அத்தகைய தொழுகையின் பொழுது, அத்தகைய கடமையை நிறைவேற்றும் பொழுது நம்மில் எத்தனை பேரிடத்தில் பணிவுகள் இருக்கிறது? ஏதோ தொழுகை கடமை என்பதனால் வருகிறோம், தக்பீர் கட்டுகிறோம், ருக்கு செய்கிறோம், சஸ்தாவில் விழுகிறோம், சலாம் சொல்கிறோம், கடந்து செல்கிறோம். எத்தனை பேர் இது என்னுடைய அல்லாஹ்வுடனான உரையாடல், என்னை படைத்த, என்னை பரிபாலிக்கிற, என்னை உணவளிக்கிற, என்னுடைய எல்லா இன்பங்களும் துன்பங்களும் வழங்கக்கூடிய அல்லாஹ்விடத்தில் நான் உரையாடுகிறேன், அவனிடத்தில் பணிவை வெளிப்படுத்துகிறேன் என்று பணிவோடு தொழக்கூடிய இறை நம்பிக்கையாளர்கள் நம்மில் எத்தனை பேர்? தொழுகை நம் மீது சுமத்தப்பட்ட கடமையாக நாம் பார்க்கிறோமா? தொழுகை நம்முடைய கண்களுக்கு குளிர்ச்சியாக நாம் பார்க்கிறோமா? தொழுகை நாளை மறுமையிலே நமக்கு வெற்றியை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது என்று பார்க்கிறோமா? நம்முடைய நேரங்கள் எப்பொழுது மிச்சம் இருக்கிறதோ, நாம் எப்பொழுது வேலை இல்லாமல் இருக்கிறோமோ, நாம் எப்போ ஓய்வு எடுக்காமல் இருக்கிறோமோ, அப்போ நம்முடைய தொழுகை அமைச்சுக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், அல் அதுல்லதி பைனனா வ பைனனாஹும், நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன தெரியுமா? சலா, தொழுகைதான் என்றார்கள். யாருக்கும் யாருக்கும், யார் தன்னை மூமின் என்று பறைசாற்றிக் கொள்கிறார்களோ, யார் தன்னை மூமின் என்று மார்த்தட்டிக் கொள்கிறார்களோ, அத்தகைய மூமின்களுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் காபிர்களுக்கும் உள்ள வேறுபாடு தொழுகைதான் என்றார்கள். தொழுகையில் பணிவை விட்டுருங்க. எத்தனை பேரிடத்தில் சரியான முறையில் தொழுகை இருக்கிறது?
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொன்னான், வல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் இன்ன ஸலாத்த கானத் அலல் மூமினீன கிதாப மௌகூத்தா. தொழுகை என்பது மூமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். மூமின்கள் மீது யார் தன்னை இறை நம்பிக்கையாளர் மூமின் என்று சொல்லிக் கொள்கிறார்களோ, நான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன், மறுமையை நம்பிக்கை கொண்டேன், இன்ன பிற நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களை நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்களோ, அவர்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை. 5 மணினா 5 மணிக்கு வந்து நிற்கணும், 1 மணிக்குனா 1 மணிக்கு வந்து நிற்கணும், 4 மணிக்குனா 4 மணிக்கு வந்து நிற்கணும். நம்மில் எத்தனை பேர் அது போன்று வந்து நம்முடைய தொழுகைகளை நிறைவேற்றுகிறோம்? மூமின்கள் அது போன்று நிறைவேற்றுவார்கள் என்கிறான் அல்லாஹ். மூமின்கள் தொழுகையிலே பணிவை பேணுவார்கள் என்கிறான் அல்லாஹ். எத்தகைய மூமின்கள்? வெற்றி பெற்ற மூமின்கள், வெற்றி பெறக்கூடிய மூமின்கள். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வல்லதீன ஹும் அன் லஹ்வி முஅரிலூன். மூமின்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால் அவர்கள் வீணானதை புறக்கணிப்பார்கள். இன்றைக்கு நம்முடைய ஒரு நாளை எடுத்துக்கொள்ளுங்கள். காலை எழுந்தது முதல் தூங்கச் செல்கின்ற வரை நம்முடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் ஒரு நாளில் நடக்கிறதோ அதிலே அசை போட்டு பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையை சுய பரிசோதனை செய்து பாருங்கள். அந்த வாழ்க்கையில் எத்தனை விஷயங்களை நாம் வீணானதாக செய்கிறோம் என்று. மூமின்கள் வீணான புறக்கணிப்பார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்தில் வீணான பேச்சுக்கள் இருக்காது, வீணான செயல்கள் இருக்காது, நேரத்தை வீணடிக்கக்கூடிய வீணான எந்த ஒரு காரியங்களும் இருக்காது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு வீணான பேச்சுக்கள், எவ்வளவு வீணான செயல்கள், நேரத்தை கடக்க தெரியாமல் செல்போனில் மூழ்கி தேவையில்லாத வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்கள், ரீல்ஸுகள், அதை பார்ப்பதனால் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதை பார்த்து வீணாக நேரத்தை கழிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். 2-3 நண்பர்கள் சேர்ந்து விட்டால் என்ன பேசுகிறோம், எது பேசுகிறோம், ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அத்தகைய வீணான பேச்சுக்கள். அல்லாஹ்வுடைய தூதரர்கள் எச்சரித்தார்கள், கடுமையாக எச்சரித்தார்கள். இன்ன அப்தி, ஒரு அடியார், லியதகல்லமயா கலாமிஹி மின் ரில்வானில்லா, ஒரே ஒரு வார்த்தையை பேசுகிறார். அந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய திருப்தியை, நேசத்தை பெறக்கூடிய வார்த்தையாக அமைந்து விடுகிறது. யுல்கி லஹா பாலன், அது அவர் எந்த ஒரு பிரதிபலனையும் எந்த ஒரு நன்மையும் அறியாமல் பேசிவிடுகிறார். யர்ஃபவு பிஹி தரஜாத், அது அவருடைய சில அந்தஸ்துகளை உயர்த்தி விடுகிறது. ஒரு வாக்கியம் கூட இல்லை, ஒரே ஒரு வார்த்தை. மேலும் சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், இன்ன அப்தி லியதகல்லம கலாமிஹி மின் சகதில்லா, அல்லாஹ்வினுடைய கோபத்தை பெற்றுத் தரக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. யூஹி பிஹா ஃபி ஜஹன்னம், அது அவர்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுகிறது.
இன்றைக்கு எவ்வளவு வீணான பேச்சுகளில் நாம் மூழ்கி கொண்டிருக்கிறோம், சிந்தித்து பாருங்கள். அந்த வீணான பேச்சுக்களில் எத்தனை வார்த்தைகள் அல்லாஹ்வின் விருப்பத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது, அல்லாஹ்வின் கோபத்தை பெற்றுத்தரக்கூடிய வார்த்தைகள் எத்தனை இருக்கிறது, சிந்தித்து பாருங்க. அந்த ஒரு வார்த்தை அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்தை உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது, ஒரே ஒரு வார்த்தை நரகத்தில் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று சொன்னால் ஒரு மூமின் வீணான பேச்சுக்களில் ஈடுபடலாமா? வீணான காரியங்களில் ஈடுபடலாமா? அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், மன் கான லியூமின பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். ஒரு மூமின் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், மறுமையை நம்பிக்கை கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், ஃபஸ்தபிகுல் ஹைரா, அவன் நல்லதை பேசட்டும், இல்லை என்றால் அவுளி யஸ்முத், வாயை மூடி மௌனமாக இருக்கட்டும் என்றார்கள். அவன்கிட்ட வீணான பேச்சு இருக்கக்கூடாது என்றார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது சிந்திச்சு பார்க்கிறோமா? எந்தெல்லாம் மூமினுடைய பண்பாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பட்டியலிடுகிறானோ அத்தகைய பண்பு நம்மிடத்தில் இருக்கிறதா? எது மூமின்கள்ட்ட இருக்காதுன்னு அல்லாஹ் சொல்றானோ அந்த பண்பு நம்மள்ட்ட இருக்குது. எது மூமின்கள்ட்ட இருக்கக்கூடாது என்று சொல்கிறானோ அந்த பண்புக்கு சொந்தக்காரர்களாக நாம் இருக்கிறோம். அப்படி என்றால் நாம் எப்படி வெற்றி பெற்ற மூமினாக ஆக முடியும்? மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், அவர்கள் தங்களுக்கு தாங்களே தீங்கிழைத்துக் கொண்டாலோ அல்லது வெட்கக்கேடாதனை செய்துவிட்டாலோ, துக்கிரல்லாஹு ஃபஸ்தக்ஃபிரு லிசுனூபிஹிம், அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வமா யக்ஃபுரு ஸுனூப இல்லல்லாஹ், அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ்வை தவிர மன்னிக்கக்கூடியவன் யார்? இன்றைக்கு நம் இல்லத்தில் அனுதினமும் அனுநொடியும் பல பாவங்களை செய்கிறோம். அது சக மனிதருக்கு செய்யக்கூடிய பாவமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய பாவமாக இருந்தாலும் சரி, நம்மை அறிந்தும் அறியாமலும் அனுநொடியும் அனுதினமும் செய்யக்கூடியவர்களாக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அதை நாம் நினைத்து அல்லாஹ்வை வருந்தி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? தவறு என்று சுட்டிக்காட்டப்பட்டவுடன் அந்த தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வலம் யஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅமலூன். அவர்கள் ஒரு தவறை தவறு என்று தெரிந்துவிட்ட பிறகு அதிலே அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். யார் யார் இறை நம்பிக்கையாளர்களோ, யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அத்தகைய மூமின்கள் அவர்களிடத்தில் தவறுகள் ஏற்படும், வெட்கக்கேடான காரியங்கள் ஏற்படும். ஆனால் அந்த வெட்கக்கேடான காரியங்களும் தீமையான காரியங்களும் அவர்களுக்கு தவறு என்று சுட்டிக்காட்டப்பட்டவுடன் அந்த தவறிலே அவர்கள் நிலைத்திருக்க மாட்டார்கள். அவர்களை அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹ்வை தவிர அவருடைய பாவங்களை மன்னிப்பவன் யார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வி எழுப்புகிறான்.
இன்றைக்கு நாம் தவறுகளை செய்துவிட்டு அந்த தவறுகளை ஒப்புக்கொள்வதற்காக நம்முடைய பெருமையும் கர்வமும் நம்மை தடுக்கிறது. அந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்காக நம்மிடத்தில் அந்த மனம் இடம் தருவதில்லை. சக மனிதனிடத்திலே மன்னிப்பு கேட்பதற்கு நம்முடைய மனம் இடம் தருவதில்லை. ஆனால் மூமின்களிடத்திலே தவறுகள் ஏற்படும். அந்த தவறுகளை அவர்கள் திருத்திக் கொள்வார்கள், பாவ மன்னிப்பு தேடுவார்கள். இன்றைக்கு இந்த பண்பு நம்மிடத்தில் இருக்கிறதா? நமக்கு நம்முடைய ஈகோ தான் பெருசு, நமக்கு நம்முடைய கர்வம் தான் பெருசு, நமக்கு நம்முடைய பெருமை தான் பெருசு. நான் தப்பே செஞ்சாலும் அவன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க மாட்டேன். நான் போய் தப்பு செய்வேனா? தப்பு செஞ்சாலும் அவனிடத்துல போய் மன்னிப்பு கேட்பேனா? அப்படி என்றால் நாம் எப்படி மூமின்களாக இருக்க முடியும்? இறை நம்பிக்கையாளராக நாம் எப்படி இருக்க முடியும்? அல்லாஹ் சில பண்புகளை சொல்லி காட்டுறான். மூமின்னா அல்லாஹ்னவனே அவனுடைய உள்ளங்கள் நடுங்கும். மூமின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய வசனம் சொல்லப்பட்டால் அவனுடைய ஈமான் அதிகரிக்க செய்யும். அவன் மூமின் சொன்னா அவனுடைய தொழுகையில நீங்கள் பணிவை பார்ப்பீர்கள். மூமின்கள் சொன்னா அவனிடத்துல வீணான காரியங்கள் இருக்காது. மூமின்கள் சொன்னால் அவன் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பான். மூமின் என்று சொன்னால் அவனிடத்திலே தவறுகள் ஏற்படும், அவன் தவறுகளை நிலைத்திருக்க மாட்டான், திருத்திக் கொள்வான், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்பான். அத்தகைய மூமின் தான் கத் அஃப்லஹல் மூமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்கிறானே. நாம் வெற்றியை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருந்தால், மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருந்தால், மறுமையிலே அல்லாஹ் விசாரிக்கும் பொழுது நாம் மூமின்கள் எழுப்பப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்மிடத்தில் அல்லாஹ் சில பண்புகளை எதிர்பார்க்கிறான். அத்தகைய பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக நாம் ஆக வேண்டும். அப்படி நாம் ஆகிவிட்டால் அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான், வகான ஹக்க அலைனா நஸ்ருல் மூமினூன். மூமின்களுக்கு உதவுவது அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி விட்டான். இந்த உலகத்தில் பல்வேறு நபர்களுடைய உதவியை நாடி நிற்கக்கூடியவர்களாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான். மனிதனுடைய இயல்பே அப்படிதான். எனக்கு யாரும் உதவி செய்ய முடியலன்னு யாரும் சொல்ல முடியாது. எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு தேவை இருக்கும். யாரையாவது நாடி அவன் நிற்பான், உதவியை எதிர்பார்த்திருப்பான். ஆனால் மூமின்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், வகான ஹக்க அலைனா நஸ்ருல் மூமினூன். மூமின்களுக்கு உதவுவது அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி விட்டான். அல்லாஹ்வினுடைய உதவியை தவிர வேறு ஏதாவது உதவி நமக்கு ஒப்பீடு செய்ய முடியுமா? அந்த உதவி நாம் மூமின்களாக இருந்தால், மூமின்களுடைய பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தால் வரும். மேலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், வஅதல்லாஹுல் மூமினீன வல் மூமினாத் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்தியல் அன்ஹார் காலிதீன ஃபீஹா. இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களித்து விட்டான். அதன் கீழ் பகுதியிலே ஆறுகள் ஓடும், அவர்கள் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். இதுதான் அல்லாஹ்வுடைய திருப்தி, மகத்தான வெற்றி என்கிறான்.
அத்தகைய மகத்தான வெற்றிகளையும் அல்லாஹ்வுடைய உதவியையும் பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர்களும் ஏராளமான இன்ன பிற பண்புகளையும் இறை நம்பிக்கைக்காரருக்குரிய பண்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலும் பட்டியலிடுகிறான். அதை அறிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் வரவழைத்து அத்தகைய பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக இறை நம்பிக்கையாளராக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.